இந்த காலத்துலயும் உடல்நல குறைவா இருந்துச்சுன்னா கணவன் வீட்டுக்கு சென்றா கூட அங்க இருந்து அம்மாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா ஓடி வந்து பாக்குறது பெண் பிள்ளை தான்.
சபாஸ்.
அந்த படுக்கையில இருக்கும்போது பெண் பிள்ளை பாப்பாங்களா இல்ல ஆண் பிள்ளை எங்க அம்மாவை கொஞ்சம் பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளியே போவாங்களா?
சொல்லு, நீ என்ன பாப்பியா? உங்க அப்பாவை பக்கத்துல இருந்து பார்க்க முடியுமா? பொம்பளை வரணும் அது.
அன்னைக்கே சொல்லுவாங்க, அடிக்கடி பெரியவங்க சொல்லுவாங்க, இந்த ஆண் பிள்ளையே பெற்றதுக்கு பேசாம ஒரு தென்னம்பிள்ளையே வளர்த்துருக்கலாம்னு சொல்லுவாங்க.
சே.
கேள்விப்பட்டிருப்பீங்க தானே? நடுவர் அவர்களே, இந்த ஆண் ஒரு அப்பா தன் மகள் பிறக்கும் போது எவ்வளவு ஆனந்தமாக ஒரு பாட்டை பாடுறாங்கன்னு பாருங்க. எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே, எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே, கனவில் நினைவாக நினைவில் கனவா கலந்தாள் காதல் தேவி, உறவின் பலனாக கடலில் அமுதாக பிறந்தாய் நீயும் கனியே, எந்தன் வாழ்க்கையின் அர்த்தம் சொல்ல பூக்களின் வண்ணம் கொண்டு பிறந்த மகளே என் மகளே. நடுவரையா, உறவின் பலனாக கடலில் அமுதாக விளைந்த சொத்துன்னு சொல்றாங்க.
ஆ
நம்மை பெற்றோர்கள் நம்மை 10 மாதம் சுமந்து தோள்களிலும் மடியிலும் சுமந்து வளர்க்குறாங்க.
ஆ
ஆனா அவங்களுக்கு ஒரு மன கஷ்டம்னு வரும்போது எந்த ஒரு ஆண் பிள்ளைக்கு மடியிலையாது ஒரு தாயோ தந்தையோ தலை வைத்து படுத்து பார்த்துருக்கீங்களா?
ஆ ஆ இல்லை.
இல்ல.
ஆ
பெண் பிள்ளை தான் தாயா மடி கொடுக்கும்.
சே, பொம்பளை பிள்ளைக்கு
வேரில்லாத மரம் போல் என்னை நீ பூமியில் நட்டாயே, ஊர்கண் எந்த மேலே பட்டால் உன் உயிர் நோக துடித்தாயே, உலகத்தின் பந்தங்கள் எல்லாம் நீ சொல்லி தந்தாயே, பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில் வழி நடத்தி சென்றாயே, உனக்கேவோ தொட்டில் கட்டி நானே தாயாய் மாறிட வேண்டும், அராரிராரோ நான் இங்கு பாட தாயே நீ கண்ணுறங்கு என்னோடு மடி சாய்ந்து.
நடுவர் அவர்களே, உடல்நிலை சரியில்லை, எந்த பெண்ணும் வெளியே போக முடியாது.
ஆ ம்
ஒரு ஆண் பிள்ளையை தான், ஒரு ஆணோட உதவியை தான் நாடணும்னு சொல்றாங்க.
ஆ ஓஹோ.
அந்த காலம்லாம் மாறி போச்சு. இந்த காலத்துல எங்களாலையும் ராத்திரின்னா அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லைன்னா உடனே ஒரு பைக் எடுத்துட்டு வெளியே போக முடியும்.
முடியும்.
எல்லாராலையும் பைக் ஓட்ட தெரியும், ஸ்கூட்டி ஓட்ட தெரியும், காரும் ஓட்ட தெரியும்.
ஆ ஓஹோ.
உடனே எடுத்து பிளைன் கூட ஓட்ட தெரியும்.
ஓ
வானத்துல பறக்கூட ஃப்ளைட்டை ஓட்டும் போது இந்த பூமியில தரையில ஓடக்கூடிய ஒரு பைக்கே ஓட்ட மாட்டோம், ஓட்ட முடியாதா?
ஓட்ட முடியாதா? ஆ ஆ ஆனால் நீங்கள் எல்லாம் ஓட்டுறீங்க, பைக் ஓட்டுறீங்க, இப்போ ஃப்ளைட் ஓட்டுறீங்க, கார் ஓட்டுறீங்க, ஸ்கூட்டி ஓட்டுங்க.
நைட் எந்த நேரத்துலையும் நாங்க வந்து கூட்டிட்டு போய்
ஆனால் ஆம்பளைக்கு இப்போ உங்களை வச்சு குடும்பத்தை ஓட்ட முடியல பத்தியெல்லாம் எவ்வளவு கஷ்டப்படுறான், திணறானே பாவம்.
அங்கதான் இருக்கோம் நாங்க, அங்கதான் நாங்க இருக்கோம் சிங்கப்பெண், அங்கதான் நாங்க இருக்கோம் சிங்கப்பெண்ணா.
அதுலேயும் இந்த கல்யாணம் ஆன ஆம்பளைகளுக்கெல்லாம் ஃபேமிலி மேன் ஒரு பேர் உண்டு தெரியுமில்ல? பார்த்துருக்கீங்களா? ஏன் ஃபேமிலி மேன்னு சொல்கிறீங்க? கல்யாணம் ஆன அன்னையிலேருந்து அவனுக்கு மொழி இந்த பியா மொழி முழிச்சுக்கிட்டு இப்படி இருப்பான்.
Game over.
அதான் பியா மொழி மேன், ஃபேமிலி மேன் மாறி மாறி ஃபேமிலி மேன் அப்படின்னு ஆகுது. ஆ ஆ
சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே, நந்திக்கடன் தீர்ப்பதற்கே கருவிலே உன்னை ஏந்துவேனே, ஒரு முறை தலை குனி உன் வெற்றி சிங்கம் முகம் அவன் பார்ப்பதற்கு மட்டுமே. சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே ஆணினமே உன்னை வணங்குமே. வணங்கக்கூடிய நாள் கூட வந்தாச்சு. இந்த ஆண் இனமே பெண் பிள்ளைகளை பார்த்து வணங்கும் நாளே வந்தாச்சு.
ஆ ஆ ஆ
ஐயா, உடலில் உள்ள வலியை ஒரு ஹாஸ்பிட்டல் மருத்துவமனைக்கு போனா கூட குறைச்சிடலாம்.
ஆ ஆ
ஆனா தாய் தந்தையின் மனவேதனையை போக்க பெண் பிள்ளைகளால் மட்டுமே முடியும், வேற யாராலும் முடியாது.
ஆ சபாஸ் சபாஸ். ஆம்பளை பையன்கிட்ட சொல்லி பாருங்க, ஏய் தலைவலிக்கு கொஞ்சம் தலைவலிக்கே தலைவலியா கிடக்க வந்துட்டே இருக்கு அப்படின்ட்டு போயிடுவான். ஆனால் பொம்பளை பிள்ளைகிட்ட அம்மா கொஞ்சம் தலைவலிக்குமா, அந்த தைலத்தை கொஞ்சம் போட்டு விடுன்னா அப்படி தைலத்தை எடுத்து அப்படி போட்டாலே போதும், அந்த தலைவலி போயிடும். போகுதா இல்லையா? ஆ
ஒரு ஆண் பிள்ளையை பெற்றப்போ அந்த தாயும் தந்தையும் நினைப்பாங்க, பள்ளி முடித்து, பள்ளி பருவம் முடித்து, கல்லூரி பருவம் முடித்து, அதனை தொடர்ந்து ஒரு வயது வரும்போது நம்மளை இனி வேலை பார்த்து நம்மளை கஞ்சி ஊற்றி நம்மளை பாதுகாப்பான்னு நினைப்பாங்க.
ஆ ஆ
ஆனா அவன் என்ன தெரியுமா பண்ணுவான்? படிச்சு பார்த்தே ஏறவில்லை, குடிச்சு பார்த்தே ஏறிடுச்சு, படிச்சு பார்த்தே ஏறவில்லை, குடிச்சு பார்த்தே ஏறிடுச்சு, சிரிச்சு பார்த்தே சிக்கவில்லை, முறைச்சி பார்த்தே சிக்கிடுச்சு.
ஆ ஆ ஆ
அப்பா காசுல நல்ல விதமா செலவு பண்ணாலும் செலவே பண்ணக்கூடாது.
ஆ
என்னைக்குனாலும் நம்ம தான் அப்பாவை பார்த்துக்கணும்னு அந்த ரூபாவை நல்ல விதமா செலவுபடுத்தணும். அவன் எப்படி தெரியுமா செலவு பண்ணுப்பான்?
ஆ
நாங்க அப்பா காசில் பீர் அடிப்போம், எஸ்எம்எஸ் சைட் அடிப்போம், டி பைக் பேர் அடிப்போம், சிட்டி பஸ்ஸில் விசில் அடிப்போம். நாங்க அப்பா காசில் பீர் அடிப்போம், எஸ்எம்எஸ் சைட் அடிப்போம், பையனு பேரடி சிட்டி பஸ்ஸில் விசில் அடிப்போம். இந்த வயசு போனா வேற வயசு இல்ல, அழக ரசிக்கலனா அவன் தான் மனுஷன் இல்ல. ஒரு ஆண் பிள்ளைய பெற்று வளர்த்து ஆளாக்கி விட்டு நம்மளை கஞ்சி ஊத்தி பார்க்கன்னு சொன்னா அவன் அழகா ரசிக்கானா, சைட் அடிக்கானா?
ம்
அதான் அந்த அப்பா காசுலே பீரடிப்பானா, எஸ்எம்எஸ்ல சைட் அடிப்பானா, வெட்டி பையனு பேரை எடுப்பானா.
ஆ ஆ
ஒரு நல்ல பிள்ளைன்னு பேரை தான் வாங்கி கொடுக்கல, வெட்டி பையனு பேரை வாங்கி கொடுப்பாரு. அந்த பேர் யாருக்கு வேணும்?
வெட்டி பையனு பேர் வாங்குறதுக்குன்னு கொஞ்சம் வெட்டி பையக்க தெரியும். இப்போ அப்பனுக்கு காசை இல்லாமல் ஆக்கி. ஆ சொல்லுமா, நீ சொல்லு. நான் இப்போ பெண்கள் சைடு வந்து பொம்பளை பிள்ளைகள் பாவம் நான் பார்த்துருக்கேன்ல, அது பாட்டுக்கு வரும், செல்ஃபோனை எடுக்கு, யாருக்கா மெசேஜில் போட்டுட்டு அது பாட்டுக்கு உக்காந்துட்டு இருக்கு.
அது வேற ஒன்றும் இல்லை நடுவர் அவர்களே, அது வேற ஒன்றும் இல்லை.
இவ்வளோ அமைதியாக உட்காந்துட்டு இருக்கு. ஒரு பீர் அடிப்பு உண்டா, ஒரு பீடி அடிப்பு உண்டா? ஆ
அப்படி இல்லை. இந்த நாகர்கோயிலை எடுத்துக்கிட்டாலே போதும். நாங்கள் கிளாஸுக்கு போயிட்டு வகுப்புக்கு போயிட்டு இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம், அண்ணா பஸ் ஸ்டாண்டுக்கு போவோம்.
ம்
அதில் ஒரு சுரங்க நடைபாதை இருக்குது பார்த்தீங்களா?
ஆ
அந்த பசங்க, அந்த ஆண் பிள்ளைகள் கல்லூரி வந்ததும் என் பிள்ளை 12ஆம் கிளாஸ் பாஸ் ஆகி காலேஜுக்கு போயாச்சின்னு அந்த பெற்றோர்கள் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கும்போது இவன் என்ன தெரியுமா பண்ணுவான்?
ஆ ஆ
அந்த சப்பை வெளியே சுரங்க நடை பாதைக்குள்ளே நிற்பான்.
ஆ
லே மச்சான், நம்ம காலேஜ் ஃபர்ஸ்ட் இயர் வந்தாச்சு, 6ஆம் கிளாஸ் 7ஆம் கிளாஸ் 8ஆம் கிளாஸ் வரிசையாக ஒவ்வொரு பிள்ளைகளையும் பிடிச்சி விட்டு லே இன்ஸ்டா ஐடி தான், லே நம்பர் தான், இதுதான் கேட்குறாங்க.
ஆ ஆ ஆ ஆ ஆஹா
அந்த சுரங்க நடை பாதைக்குள்ளே நடமாடும் போது ஒரே ப்ரொப்போசலாக தான் இருக்கும்.
ஆ
இப்படி தான் இருக்கு ஆண் பிள்ளைகள். எந்த பெண் பிள்ளைகளாவது நான் காலேஜ் வந்தாச்சு, டேய் உங்கள்கிட்ட தான்
இனி பொம்பளை பிள்ளைகள சுரங்கத்துக்குள்ளே போகாதுங்கன்னு சொல்லணும்.
இன்ஸ்டா ஐடி யாராவது கேட்குறாங்களா?
இந்த
எந்த ஒரு பெண் பிள்ளைகளாவது கேட்குறாங்களா?
ஆ
இவங்க நம்பரை சுருட்டி இங்கேருந்து எரிஞ்சிருவாங்க, இன்ஸ்டா ஐடி எழுதி போட்டுருவாங்க.
ஆ ஆ
எல்லாம் தப்பும் செய்யறது இந்த ஆண் பிள்ளைகள் தான். எந்த பெண் பிள்ளைகளும் தப்பு செய்யலை. இந்த தூண்டு
நீ சுரங்கத்துக்கு மேலோடி போன. ஆ
நான் உறங்கத்துக்கே இப்போ போக மாட்டேன்.
ஆ சுரங்கத்தில் இவ்வளோ விஷயம் இருக்கா? நான் சுரங்கத்தில் தங்கம் இருக்கும் வைரம் இருக்கும்னு தான் நினச்சேன்.
இது சுரங்க நடைபாதை.
இந்த புறம்போக்குளம் சுரங்கத்தில் தான் நடக்குவா? சரி, இப்போ சுரங்கத்தில் இவ்வளோ மகிமை இருந்துருக்கு. ஆ
அது மட்டும் இல்லை, பெற்றோர்களுக்கு மரியாதை கொடுத்து பேசுவது பெண் பிள்ளைகளா ஆண் பிள்ளைகளா?
ஆ
ஒன்றும் இல்லை. அஜித் அண்ணா நீங்க சொல்லுங்க, உங்க அம்மாவை வாமா போமான்னு சொல்லுவீங்களா?
ஆ
அம்மா வாங்கம்மா போங்கம்மா சொல்லுவீங்களா?
எல்லாரும் வாம்மா போம்மானி தான்.
எல்லாரும் வாமா போம்மா சொல்லுவாங்க, அப்படித்தானே?
ஆமாம்,
யாராவது வாட்டி போட்டி சொல்லுவீங்களா?
அது சொல்ல மாட்டாங்கம்மா.
யாருமே சொன்னது இல்லையா? மனசு தொட்டு சொல்லுங்க.
ஆ அது யாரையும் சொல்ல மாட்டாங்க. வாங்க மேடம், உட்காருங்க மேடம், மனைவிய.
சரி, அதை விடுவோம்.
அப்புறம் மேடம் சொல்லுங்கள், சமைச்சினீங்களா? இல்லை நான் சமைக்கிறேன்னா சமைக்கிறேன், இல்லைன்னா அவ சுகிட்ட சொல்லிடவா? சுகி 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 சொமாட்டோ. ரொம்ப ரொம்ப கவனமாக தான் நடக்கணும். கொஞ்சம் கவனம் பிசகுனாலும் பாத்திரம் மண்டைய பதம் பாத்திரம்.
ஆ.
தன் பெற்றோர்களின் கால்களில் விழுந்து வணங்கும் ஆண் பிள்ளைகள் யாரையாவது பார்த்துறீங்களா? இல்ல.
ஆமாம்.
என்னைக்கு தெரியுமா விழுவீங்க?
ஆ
உங்களோட திருமண நாள் அன்னைக்கு விழுறேன், ஆசீர்வாதம் பண்ணுங்க.
ஆ ஆ சந்தோஷமாக விழுவான்.
இனி இனி விழ மாட்டோம்ல, இன்னைக்கு ஒரு நாள் தானே.
அதுக்கப்புறம் அது எதுக்கு தெரியுமாம்மா?
ஆனா
அடுத்த நாள்லேருந்து பொண்டாட்டிய காலில் விழணும் இல்லையா? அதுக்கு ஒரு ரிஹர்சல் தான் தாய்க்கு காரில் விழுந்து பார்க்குது.
ஆமா, கேம் ஓவர், கேம் ஸ்டார்ட். ஆனா ஆமா,
அந்த ரிஹர்சல் தான் அன்னைக்கு நடக்குது. ஆ.
ஆனா பெண் பிள்ளைகள் அப்படி அல்ல.
ம்
நல்ல நாள்னு மட்டும் இல்லை, வெளியே எங்கேயாச்சும் போகும்போது கூட அம்மா அப்பா காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு தான் போவாங்க.
ம் ஆ ஆ
தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன். தாய்ப்பாலில் வீரம் கண்டேன், தாலாட்டில் தமிழை கண்டேன். உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன். உண்ணாமல் இருக்க கண்டேன், உறங்காமல் விழிக்க கண்டேன். மற்றவர்க்கு வாழுகின்ற உள்ளம் என்னவோ, அது உன்னிடத்தில் நான் அறிந்த பாடம் அல்லவோ. வெற்றி மீது வெற்றி வந்து என்னை சேரும், அதை வாங்கி தந்த பெருமை எல்லாம் உன்னை சேரும். நாட்டு செவிலியர்களை உலக நாடுகளே அழைக்கிறாங்க.
ஆ ஆ ஆ
பொறியாளராக, செவிலியாளராக வெளிநாட்டில் உழைத்து தன் பெற்றோர்களை பாதுகாத்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ
குழந்தை பிறந்த 3 மாதத்திலேயே தன் தாயின் கையில் தன் குழந்தையை கொடுத்துவிட்டு நம் நாட்டை பாதுகாக்க வீராங்கனையாக மாறி பெண் பிள்ளைகள் பெற்றோருக்கு பெருமை சேர்த்து கொண்டிருக்கிறார்கள்.
ஆ ஆ ஆ ம் ஆ ஆ
ஏட்டில் படித்ததோடு இருந்து விடாதே, நீ ஏன் படித்தோம் என்பதையும் மறந்து விடாதே.
ஆ ஆ
நாட்டின் நெறிதவறி நடந்து விடாதே, நாம் நல்லவர்கள் தூற்றும்படி வளர்ந்து விடாதே.
ஆ ஆ
தாய் தந்தை அன்பை இழந்து விடாதே, முதியோர் இல்லம் அனுப்பி விடாதே.
ஆ
வாய்ப்பு கொடுத்ததற்கு நன்றி கூறி அமர்கிறேன். நன்றி, வணக்கம்.
சபா.